Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது வெள்ளைக்கட்டி டீ ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். எப்பயும் ஒரே மாதிரி ஒயிட் சுகர் போட்டு தான் நம்ம டீ குடிப்போங்க. ஏன்னா ஒரு பயம் வேறு இருக்கும் பிகினர்ஸ்க்கெலாம், வெள்ளைக்கட்டி டீ போட்டால் திரிஞ்சு போயிருமே, எப்படி போடுறதுன்னு ஒரு இது இருக்குங்க. அதனால் நீங்கள் போட்டு குடிக்க மாட்டீங்க. இன்றைக்கி நான் போடுற மாதிரி நீங்கள் போட்டிங்களாக்கு ரொம்ப சிம்பிளாக தாங்க வெள்ளைக்கட்டி காப்பி ஈஸியாக போட்டுடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் போடுற புதிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் என்னுடைய வீடியோவை பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இதில் இப்போ நான் பால் சேர்த்துக்கிறேன். அரை கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். பாலை நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். வெள்ளைக்கட்டியை நம்ம உடச்சி போடனாலும் போட்டுக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி திருவுரு வந்து இதில் நம்ம துருவி கூட எடுத்துக்கலாங்க வெள்ளைக்கட்டியை. பால் நல்லா கொதிக்குதுங்க, நல்லா கொதிக்கட்டும். இப்போ பால் நல்லா கொதிக்குதுங்க. இப்போ டீ தூள் சேர்த்துக்கலாம். போட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். ஏலக்காய் இஞ்சி கூட நீங்கள் தட்டி சேர்த்துக்கலாங்க. இன்றைக்கி நம்ம ஒன்றுமே சேர்க்கலைங்க, சிம்பிளாக நம்ம இன்றைக்கி வெள்ளைக்கட்டி காப்பி போடுறோங்க டீ. இப்போ டிக்காசன் போது இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறலாம். இப்போ நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். பிகினர்ஸ் கூட வெள்ளைக்கட்டி காப்பி எப்படி போடுறது, வெல்லம் தெரிஞ்சு போயிடணும், இந்த மாதிரிலாம் பயம் இருக்குங்க, போட மாட்டேங்க. இன்றைக்கி நான் சொல்லி தர மெத்தடில் நீங்கள் வெள்ளைக்கட்டி காப்பி போடுங்க, சூப்பராக பிகினர்ஸ் கூட போடலாங்க. ஒரு வெள்ளைக்கட்டி காப்பி டீ குடிக்கணும்னு நீங்கள் நினச்சிங்களாக்கும் இந்த மாதிரி இன்றைக்கி நான் போடுற மாதிரி போட்டிங்களாக்கும் குடிக்கலாம். இப்போ இதை நம்ம ஃபஸ்ட்டு நம்ம உடனே நம்ம வெள்ளைக்கட்டியை நம்ம சேர்க்கக்கூடாதுங்க. பால் டீ திரிஞ்சு, அதாவது திரி திரிஞ்சு போயிருங்க, தரி தரியாக போயிடும் சுட சுட நம்ம வெல்லத்தை சேர்க்கும்போது. அப்போ சூடோடு நீங்கள் வெள்ளைக்கட்டியை நீங்கள் சேர்க்க வேண்டாம். இப்போ நம்ம ரெண்டு ஆற்று ஆற்றி எடுத்துக்கிறலாம். இப்போ நான் ஆற்றி எடுத்துருக்கேங்க. இப்போ நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி நான் வெள்ளைக்கட்டியை நான் துருவி எடுத்திருக்கேங்க. துருவி எடுக்கும்போது நமக்கு டக்குன்னு கரைஞ்சிரும். அதுக்காக நம்ம தேவைக்கு நம்ம சேர்த்துக்கலாங்க. இனிப்பு சேர்த்துட்டு இப்போ நம்ம குடிக்கிற பக்குவத்துக்கு நம்ம ஆற்றிருக்கோங்க. அப்போது உடனே நம்ம ஊற்றி வெள்ளைக்கட்டி காப்பி ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதான். லைட்டாக நம்ம இந்த மாதிரி ஒரு ஸ்பூன்ட்டாக கலக்குனா ரெடி ஆயிருங்க. அருமையாக இருக்குங்க டேஸ்ட்டு. வெள்ளைக்கட்டி காப்பி எப்பயுமே நம்ம ஒயிட் சுகர் போட்டு காப்பி குடிக்கிறதுக்கு பதில் இந்த மாதிரி வெள்ளைக்கட்டி காப்பி ஒரு நேரம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா டேஸ்ட்டு குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.